இன்னாரின் மகள் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறதையும் தாண்டி இவருடைய தந்தை இன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சமூகத்துல இயங்கி கொண்டிரு, அதாவது சமூக வட்டத்துல கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். மாறாத புன்னகை அப்படின்னு சொல்லலாம். அந்த புன் அந்த புன்னகை தான் ஒருவேளை என்றும் இளமையா அவங்கள வச்சுட்டு இருக்கோம் என்னமோ தெரியல. கல்லூரியில உதவி பேராசிரியர், அகில இந்திய வானொலியில் பண்பலை தொகுப்பாளராக இருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரி அருந்தமிழ் யாழினி அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு தோழமையுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிறைய நேரம் எடுத்துக்கல, முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய கருத்துக்களை மட்டும் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல வந்து ஜெயஸ்ரீ மேம்க்கு என்னுடைய பா பாராட்டுகள். ஏன் அப்படின்னா ஒரு எண்ணத்தை வந்து ஒரு வடிவமாக்கி கையில் ஏந்துறது அப்படிங்கிறது ஒரு அழகான ஒரு விஷயம். அந்த ஒரு தருணத்தை வந்து அவங்க நிச்சயமாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல அதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். என்னோட பேச்சை வந்து தேவதேவனுடைய ஒரு வரிகள்லேருந்து தொடங்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவிதையை பற்றி நாம் பேச நினைக்கிறோம், கவிதையை பற்றி பேச தகுதியான ஒரே நபர் கவிதை தான் அப்படின்னு சொல்லுவார். அதனால நான் கவிதைகள் பற்றி தாண்டி இந்த கவிதையில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய உணர்வுகளை வந்து பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெரும்பாலான அவங்களுடைய கவிதைகள், இதில் இருக்கக்கூடிய கவிதைகளில் அவங்க வந்து சமூகம் சார்ந்து பேசுறது அப்படிங்கிறத தாண்டி நிறைய கவிதைகள் வந்து காதல் கவிதைகளாக வந்து இருக்கிறது. எனக்கு அது சொல்லும்போது எனக்கு அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுவும் அதுக்கே ஒரு பாராட்டுகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா நம்ம யோசித்து பார்க்கும்போது ஒரு காலகட்டம் வரைக்கும் இப்போ நான் ஸ்கூல்லெல்லாம் படிக்கும்போதுட்டு சங்க இலக்கியங்கள்லாம் படிக்கும்போது தலைவன் தலைவி கூற்று, தோழி கூற்றெல்லாம் வரும்போது அப்போல்லாம் வந்து ஏதாச்சும் ஒரு மார்க் எடுத்தால் ஒரு நைன்டி டூ மார்க் எடுத்தால் நம்ம ஒரு நைன்டி ஃபோர் ஆச்சும் எடுக்கணும்னு மக்கப் பண்ணி அப்படியே எழுதுறது தான். ஆனால் ஒரு பருவத்துக்கு அப்புறம் நம்ம அதை படிக்கும்போது தலைவன் என்ன சொல்கிறாள், தலைவனுடைய அந்த அந்த பேச்சு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு, ஒரு பருவத்துக்கு பிறகு நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும்போது அதோடைய அழகியல் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்னு பார்க்கும்போதுட்டு பொதுவாகவே வந்து இந்த தொண்ணூறுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்களை வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து ஆண்கள் வந்து ஒரு பெண்களை வந்து ஒரு அவங்கள வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய கவிதைகள் வந்து சொல்லுவாங்க. அது வந்துட்டு எதுகை மோனியாக இருக்கக்கூடிய கவிதைகள் நிறைய இருக்கும். ஆனால் அது மாதிரி நிறைய காதல் கவிதைகள் எழுதி திருமணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க, காதலில் விழுந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு பெண் அந்த மாதிரியான ஒரு காதல் கவிதைகளை எழுதி வந்து ஒரு ஆணை இம்ப்ரெஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நான் பெருசாக கேள்விப்பட்டது கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வந்துட்டு ஆண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து ஒரு கட்டத்தில் அமைஞ்சிருது. ஏன் அப்படின்னா எனக்கு அது என்ன தோ எதில் தோணுச்சு அப்படின்னா, மாரி செல்வராஜனுடைய மறக்கவே நினைக்கிறேன் ஒரு புத்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு முறையாச்சும் நான் படிச்சிருப்பேன். ஏன்னா அவருடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட அந்த ஃப்ளோ அப்படிங்கிறது. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த காதல் சார்ந்தோ இல்லை அவர் அவர் பார்க்குற பெண்கள் இல்லை அவருக்கு நட்பாக இருக்கிற பெண்கள்லாம் பார்க்கும்போது அது ரொம்ப அழகியல் தன்மையாக இருக்கும், அந்த காதலும் சரி அந்த நட்பும் சரி. ஆனால் அதே ஒரு கட்டத்தில் வந்து நான் யோசிச்சு பார்க்குறேன், ஒருவேளை ஒரு பெண் அதே மாதிரி ஒரு இத்தனை ஆணை நான் வந்து காதலிக்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்தா அந்த சமூகம் வந்து அந்த பெண்ணை எதுவாக பார்க்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? நிச்சயமா வந்து அவ அதை எந்த எந்த ஒரு கட்டத்தில் வச்சு பார்ப்பாங்கன்னா அவ வந்து ஒழுக்க நெறியை வந்து இல்லாதவ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்கும். அது இன்ற அளவுக்கு இருக்கு இருக்குதா, இன்ற அளவுக்கும் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு வந்து பொதுவெளியில ஒரு பெண் வந்து காதலை பத்தி பேசுறது அப்படிங்கிறது பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. அது இன்னொன்று என்ன அப்படின்னா, எனக்கு இன்னொன்று ஒன்று தோணும். என்ன அப்படின்னா, யுகபாரதியினுடைய ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து எல்லா மேடைகளையும் நான் சொல்லி, பட் இருந்தாலும் எனக்கு அது ஒரு இம்ப்ரெஸ் பண்ண ஒரு சின்ன விஷயம்னா என்னன்னா, ஒரு காதலன் காத ஒரு காதலி வந்து காதலனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வராமல் இருக்கும்போது ஒரு கோவப்படுறா. அப்போ அந்த கோவத்தை தணிக்கிறதுக்கு காதலன் வந்து ஒரு அந்த ஒரு கவிதையா ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு இருபது நிமிடம் தாமதமாய் வந்த என்னை கரித்து கொட்டுகையில் இருபது வருடம் தாமதமாய் வந்த உன்னை எதுவும் சொல்லாமல் ஏற்றுக்கொள்கிறது என் காதல்னு சொல்லிட்டு. எனக்கு அது படிக்கும்போது அப்படி இருந்தது எனக்கு. ஏன்னா இப்படியான ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்கோ இல்லை அது ஒரு அழகியலா சொல்றதுக்கு வந்து ஒரு ஆணுக்கு முடியும். ஆனால் ஒரு பெண்கள் நான் யோசித்து பார்க்குறேன், அந்த மாதிரி வந்து ஒரு ஆணை பத்தி வர்ணிச்சு எழுதுறதோ இல்லை ஆணை வந்து ஒரு சந்தோஷமான ஒரு இடத்துல இருந்து எழுதுறது அப்படிங்கிறது நிறைய வந்து வாய்க்கவே இல்லையோ பெண்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அந்த ஒரு இடத்துல இருந்து பார்க்கும்போதுட்டு ஜெயஸ்ரீ மேம் வந்து நிறைய காதல் கவிதைகள் இந்த ஒரு இதில் எழுதும்போது நிஜமா அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, ஒரு பெண்ணினுடைய பார்வையிலேருந்து காதல் அணுகிறது அப்படிங்கிறது அது அது வந்து சமூகம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சங்க இலக்கியங்கள்லையும் சரி எல்லாமே வந்து தலைவனுடைய தலைவியினுடைய அந்த பிரிவு துயரை பற்றி எல்லாமே சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலான பாடல்கள் வந்து என்னன்னா, தலைவன் பிரிஞ்சு போகும்போது தலைவி எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுறா அப்படிங்கிறதான். இன்னைக்குமே வந்துட்டு சினிமாலையும் சரி எல்லாமே வந்துட்டு பெண்கள் வந்து பெண்கள் வந்து காதலை வந்துட்டு அப்படியே அப்படியே இது பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தோட்டம் தான் இருக்கும். ஆனா உண்மையிலே வந்து ஒரு பெண் ஒரு காதலை வந்து போ வந்து அவளுக்கு வரும்போது அந்த காதலை அவ என்னவா வந்து அவ பாத்துக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கும் இல்லையா? அது வந்து பெரும்பாலும் யாரும் புரிஞ்சுக்கவும் இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்கு தயாராகவும் இருக்கிறது இல்லை. ஒருவேளை அந்த காதலை வந்து சமூக வெளியில சொல்லும்போது அவ அது அவள் மீதான ஒரு பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுனாலே நிறைய காதல்கள் வந்து ஒருவேளை அது வந்து மறைக்கப்படுதா இல்லை வந்து அது ஒரு பெரிய ஒரு ஒரு பொது வெளிக்குள்ள சொல்றதுக்கான ஒரு தயக்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இருக்கும். ஸோ அந்த ஒரு கட்டத்துல இருந்து அணுகும் போதுட்டு பெண்கள் சார்ந்து இல்லை பெண்களுடைய பார்வையிலிருந்து ஒரு விஷயத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு விஷயத்துல ஜெயஸ்ரீ மேம் வந்து சில விஷயங்கள் இது பண்ணியிருக்காங்க. இன்னும் என்னன்னா, இதுலயும் வந்து நான் இதை சொல்ல வந்து நிறைய பிரிவு சார்ந்த கவிதைகள் தான் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து நான் எப்படியா யோசிக்கிறேன்னா, அவங்க ஒரு தலைவியா இருந்து தான் எல்லா க எல்லா கவிதைகளும் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோரணையில தான் வந்து எல்லாமே இருந்தது. அதில் சில இடங்கள்ல நான் ரொம்ப ரசித்த சில இடங்கள்லாம் சில வரிகள் எல்லாமே வந்து இருந்தது. ஆஹ் அதுல வந்துட்டு ஆஹ் சில விஷயங்கள் வந்து எப்படின்னா, அதுல வந்து ஒரு பரிதவிப்பு இருக்கு, ஒரு கைவிடல் இருக்கு, அதே மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கு, அதே மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னொன்னு என்ன, அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, அதுல இருந்து ஒரு ஒரு சுயமரியாதை ஒண்ணு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு காதல் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு எல்லாத்தையுமா இழந்து அதுக்குள்ள போய் சரணடைகிறது அப்படிங்கிறத தாண்டி ஆஹ் ஒரு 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 இடத்துல இருந்து நின்று தன்னுடைய சுயமரியாதையை பாதுகாக்கிறது, இல்லை சுயமரியாதையிலிருந்து ஒரு காதல் செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்துட்டு அந்த ஒரு விஷயம் எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் அது எப்படின்னா, ஒரு ஒரு பாடல்ல வரும்ல, இந்த நோமென் நெஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு சங்க இலக்கிய பாடல் வரும். அதுல வந்து என்னன்னா, தலைவன் வந்து பரத்தியர்கிட்ட இருந்துட்டு திரும்ப தலைவி கிட்ட வரேன்னு சொல்லும் போதுட்டு அப்ப வந்து தலைவி ஒரு விஷயம் சொல்லுவா. என்ன அப்படின்னா, தலைவன் வந்துட்டு ஒரு ஒரு நெருஞ்சி முள், அந்த அந்த பூ இருக்கும் இல்லையா, அது வந்து ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல வந்துட்டு ஒரு இனிமையை தரும், அதுக்கு பின்னாடி வந்து ஒரு முள் மாதிரி வந்து குத்தும். அந்த மாதிரி தலைவன் வந்து ஸ்டார்டிங்ல வந்து எனக்கு ஒரு இனிமையை தந்தான், அதுக்கு பிறகு வந்து எனக்கு அந்த நெருஞ்சி முள் மாதிரி என்னை வந்து வருத்துற மாதிரியான ஒரு துன்பத்தை தந்துட்டே இருக்கான். அப்படி அதனால வந்து நான் திரும்பி வந்து தலைவன் கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு அந்த அந்த இடத்த வந்து தோழி வந்து போக சொல்லுவா தலைவன் கிட்ட திரும்ப. ஆனா வந்து தலைவி வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லி மறுப்பா. ஸோ அந்த மாதிரி தான் அந்த அது கிட்டத்தட்ட அதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு சுயமரியாதையை தான் பார்க்குறேன். ஏன்னா தன்னுடைய காதலை வந்து மதிக்காம போற ஒரு இடத்துக்குள்ள திரும்பவும் அந்த காதலை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு முடியாத ஒரு விஷயம் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்தா நான் இந்த சில கவிதைகள் வந்து நான் அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருந்து பார்க்குறேன் அந்த ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்களோட நிறைய இதில் இடங்கள்ல வந்து அவங்க சொல்கிறாங்க. ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும், இல்லை இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அது வந்து வெறும் பெண் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகமாக வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவ அவங்களுக்கான ஒரு கேள்விகளை வந்து அந்த இடத்துல அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கான ஒரு விடை தேடலை வந்து அந்த அந்த வரிகளில் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு வகையில் கிட்டத்தட்ட அது வந்து வெறுமனே ஒரு தனி மனித பார்வை அப்படிங்கிறத தாண்டி ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பார்வையாக அந்த இடத்துல அவங்க வந்து அந்த க அந்த கவிதைகளில் கொண்டு வராங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த அந்த ஒரு இந்த ஒரு கவிதை தொகுப்பு அப்படிங்கிறது வெறுமனே வந்து ஒரு அவங்களுடைய ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இல்லை, அது வந்து கண்டிப்பாக உணர்வு நம்ம வந்து முதல் எழுதியிருக்கிற காதல் கவிதைகள் எல்லாருமே வந்து காதல் கவிதைகளாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து நம்மளை அதிகமாக வந்து உணர்வுபூர்வமாக வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுவாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சமூகம் சார்ந்து ஒரு சமூகம் கிட்ட வந்து நம்ம கொண்டு போக கொண்டு போகக்கூடிய ஒரு கருத்துக்களை வந்துட்டு தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக அவங்க வந்து நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு புத்தகத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் முதல்ல. அதே மாதிரி இன்னும் அடுத்த புத்தகத்தில் இதில் சில இடங்கள்ல வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இன்னும் சில இடங்களை நிறுத்தியிருக்கலாமோ அப்படின்னு தோணி இருந்தது. சில இடங்கள்ல இன்னும் சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு வந்து தோணி இருந்தது. ஸோ அடுத்த புத்தகத்தில் அது அதெல்லாம் நிவர்த்தி செய்வாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ வாழ்த்துக்கள் மேம், அண்ட் நன்றி அனைவருக்கும்.
சங்க இலக்கியங்கள்ல தொடங்கி திரைப்பட திரைப்படங்கள் வரை இருக்கக்கூடிய அந்த காதல் நிகழ்வுகளை அழகா நூல் மூலயமா விளக்குன அருந்தமிழ் யாழினி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வேரல் பதிப்பகத்தின் உரிமையாளர், கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர் அம்பிகா குமரன் அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம் அனைவருக்கும். ஸ்டேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே வணக்கம். இந்த தொகுப்பு பற்றி முருகன் மந்திரம் வந்து ஒரு வாழ்த்துரை சொல்லுங்கள் தோழன்னு கேட்டிருந்தாரு. நான் இப்போ தான் இந்த தொகுப்பையே பார்க்குறேன். எனக்கு அவர் சொன்னோன்னே நான் ஏன் எதுக்கு யார் என்னன்னு எதுவுமே கேட்கல, உடனே சரின்னு சொல்லிட்டேன். ஜெயஸ்ரீட்ட பேசும்போது அவங்க ஒரு நட்பு மேலே வச்சுருந்த அந்த அளவு கடந்த அன்பை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். யார் பதிப்பிக்கிறாங்க இந்த புக்குன்னு கேட்டபோது என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
புத்தகம் நான் இப்போ தான் பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாழ்த்துக்கள் ஜெயஸ்ரீ. இன்னும் நிறையா வாசித்து நிறைய நல்ல கவிதைகள் எழுதணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
நேரம் கருதி தன்னுடைய உரையை சுருக்கமாக முடித்து கொண்ட அம்பிகா குமரன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன் அவர்களை கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கவிதை வெளியீட்டு விழாவில் ஒரு கவிதை குறித்து ஒரிய கவிஞரான சீதாகந்த மகாபத்ரா சொல்லிய சில வார்த்தைகளை வந்து முதல்ல சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எறும்பு காலடியில் நசுக்கப்பட்டால் கடவுளரின் மூடிய கதவுகளை தட்டி கேட்பது ஒரு நல்ல கவிதை. முன்னர் ஓரிதழ் வளர்ந்த இடத்தில் இரண்டு புல்லிதழ்கள் வளரட்டும் என்று ஒரு நல்ல கவிதை பிரார்த்தனை செய்யும். ஒவ்வொரு வாசகனும் ஒவ்வொரு மனிதனும் கவிஞனாகட்டும். தான் சொல்லியது முன்னரே சொல்லப்பட்டு விட்டதோ அல்லது தான் சொல்ல விழைந்ததை சொல்ல முடியாமல் போகுமோ என்று ஒரு நல்ல கவிதை எப்போதுமே வேதனைப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒரு வகையில் கவிதை எப்போதுமே ஒரு தவித்த மனங்களிலிருந்து சொற்கள் மூலமாக தொடுக்கப்படுகிற ஒரு மாலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவிதைக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்க முடியாது. ஒரு கவிதை இப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது கவிய கவி கவிதை கவிதை தருணம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய மனதில் ஒரு சிறிய பரத்தல் உணர்வை ஏற்படுத்துவது ஒரு நல்ல கவிதை. ஒரு சிலாகிப்பு தன்மையை ஏற்படுத்துவது ஒரு நல்ல கவிதை. ஒரு நம் மனதை ஓரளவுக்கு விரிய செய்வது ஒரு நல்ல கவிதை. ஒரு ஆச்சரியமாகட்டும் அல்லது பக்தி உணர்வாகட்டும், காதலாகட்டும், காமமாகட்டும், கவிதைகள் வந்து ஒரு சிலாகிப்பு தன்மை, ஒரு அதான் நான் சொன்ன மாதிரி பூமியிலிருந்து ஒரு ரெண்டடி நம்மளுடைய பாதங்களை வந்து உயர்த்த செய்வது ஒரு நல்ல கவிதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது அருந்தமிழ் யாழினி வந்து தேவதனோட ஒரு வரிகள்லேருந்து ஆரம்பித்தாங்க. நான் ஒரு தேவதேவன் கவிதையிலேருந்து தான் இந்த புத்தகத்தை பற்றி பேச ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் நான் இந்த அடுத்த ஒரு கவிஞருடைய வார்த்தைகள்லேருந்து ஆரம்பித்தேன். இப்போது இந்த தொகுப்பில் வந்து காதல், காதல் நிமித்தமாக, பிரிவு, பிரிவு நிமித்தமாக அவங்க வந்து நிறைய கவிதைகள் எழுதுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில கவிதைகள் வந்து நல்லாவே வந்திருக்கு. ஒரு சில கவிதைகள் வந்து நீட்ஸ் டு பி எடிட்டட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு ஒரு கவிதை எப்போ நல்ல கவிதையாக உருவாகும் அப்படின்னா தேவையற்ற வார்த்தைகளை ஒரு தயவுதாட்சணியம் இல்லாமல் எடிட் பண்ணும்போது அது ஒரு நல்ல கவிதைகளாக இருக்கிறதுக்கான எல்லா முகாந்திரங்களும் வந்து ஒரு நல்ல கவிதையில் உருவாகும்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பில் வந்து எனக்கு ஒரு ஒரு கவிதையை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்திருக்க எல்லாரும் ஒரு கவிதை சொன்னாலே நிறைஞ்சு போகும், அவை நிறைஞ்சு போகும். அந்தளவுக்கு வந்திருக்காங்க எல்லாரும். விலகிச் சென்றாலும் உனை வந்து சேர்வதையே என் இதயம் வேண்டுகிறது என்பதை நான் உனக்கனுப்பிய குறுஞ்செய்தியில் எங்கோ மறைபொருளாக விளக்கிச் சொன்ன போதும், வேடிக்கையாய் என் மீது வினாக்கள் கொடுக்கும் போதும் விந்தை என்னவென்று சொல்வது, நான் இறங்கிவிட்டேன், நீ கொஞ்சம் இறங்கி வாயேன் அப்படின்ட்டு ஒரு வகையான ஒரு இறைஞ்சுதல் தன்மை கொண்ட இந்த கவிதை வந்து இந்த நவீன வாழ்க்கையில் ஆண் பெண் உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கலை, ஒரு தவிப்பை, ஒரு தத்தளிப்பை வந்து சொல்லுது. இந்த கவிதை இடம்பெறும் இடம், அந்த தளம் வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னா, அவங்க வந்து பறக்கும் ரயில், ஒரு மெட்ரோ ட்ரெயினில் ஒரு ஒரு காதலி காதலனை பார்த்தோ அல்லது காதலி காதலனை பார்த்தோ சொல்வது போல் இந்த கவிதைகள் இருக்குது. எனக்கு நேற்று இந்த தொகுப்பு படிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு கவிஞர் மீராவுடைய கனவுகள் கற்பனைகள் ஈக்குவல் காகிதங்கள் அப்படிங்கிற தொகுப்பு தொகுப்புலேருந்து சில கவிதைகள் வந்து நினைவுக்கு வந்தது. என் கல்லூரி காலத்தில் அது பாடத்திட்டத்தில் இருந்ததுனால அந்த கவிதை தொகுப்பை வந்து ரொம்ப தேடி ரொம்ப சிலாகிச்சு படித்த ஒரு காலம் உண்டு. அதில் ஒரு கவிதை உண்டு. உன் முகத்தில் வெக்கச் சித்திரம் வரைய நீ போங்கள் என்கிறாய், நான் உன்னருகே வருகிறேன், உண்ணும்போது வாய்க்கருகே வரும் கை போல, கையை போல அப்படின்ட்டு மீராவுடைய கவிதை இருக்குது. ஒரு ஒரு கவிதையின் உணர்வுங்கிறது வந்து நாம் படித்த ஏதோ ஒரு நல்ல கவிதை தூண்டிவிட்டாலோ அல்லது ஒரு நல்ல வரிகளை நினைவுபடுத்தினாலோ வந்து அந்த கவிதை வந்து அந்த இடத்துல அதோடைய வேலையை செய்யுது அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். கவிஞர் ஜெயஸ்ரீ அவர்கள் மேலும் பல நல்ல நூல்களை நல்ல முறையில் எழுத வேண்டும் என்று நான் மனமாற வாழ்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நெருக்கத்தின் இடைவெளி எனும் கவிதை தொகுப்பின் மூலமாக மீராவையும் ஆண் பெண் உறவு பற்றியும் பேசிய எழுத்தாளர் செந்தில் ஜெகநாதன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எழுத்தாளர், நடிகர், திரைப்பட பாடலாசிரியர் கானா ஜெகன் என அழைக்கக்கூடிய மு.ஜெகன் கவிராஜ் அவர்களை பேச வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி தீவிரமான பக்தியாளர், கோயில் கோயிலாக போயிட்டுருப்பார். என்னுடைய தீவிரமான தம்பிகள் அண்ட் சிஷ்ய பிள்ளைகள் ஒருத்தர். சமீபத்தில் போலீஸ்காரனை கட்டிக்கிட்டா இல்லையா அப்படிங்கிற ஒரு பாடல் பிரபுதேவா அவர்கள் நடித்த வந்து ஜாலியோ ஜிம்கானா அந்த படத்தில் இடம்பெற்றது. அந்த படத்தில் இரண்டு பாடல்கள் எழுதியிருந்தார். நாகேஸ்வர அரங்கம் எழுதியிருக்கிறாரு. இப்போது அருள்நிதி சார் படத்தில் எழுதியிருக்கிறார். அண்ட் சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷனில் ஒரு படத்தில் பாடல் எழுதியிருக்கிறாரு. தம்பி வளர்ந்து வரும் பாடலாசிரியர், நடிகர், பேசுங்க.
நன்றி. பெருமாள் பக்தர் மட்டுமல்ல, பெரியாரின் பக்தரும் கூட, அதையும் சொல்லிக்கிறேன் அந்த இடத்துல.
எதுக்கு சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் கருப்பழனிப்பன் சாருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. முதல்ல ஜெயஸ்ரீ தோழருக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்கள் புத்தகத்தை சார் வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. அதில் உள்ள ஒரு வரிக்காக நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஃபஸ்ட்டு கொரோனா டைமில் வந்து காணல் அமைப்புலேருந்து ஒரு புத்தக வாசிப்பு போட்டி வச்சுருந்தாங்க, விமர்சனம் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நூறு பேர்கிட்ட காணொலி அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா பயங்கர வறுமை, பரிசு நிறையா கொடுக்கா சொல்லியிருந்தாங்க. ஆயிரம் ரூபா கிடைச்சா கூட அஞ்சு நாள் ஓட்டிடலாங்க ஒரு எண்ணத்தில் நானும் ஒரு புத்தகத்தை வந்து விமர்சனம் பண்ணி அனு அனுப்பியிருந்தேன். நடுவர் யாருன்னா கருப்பழனிப்பன் சார். மொத்தம் பத்து வெற்றியாளர்கள், நிறைய பேர் அனுப்பியிருந்தாங்க. பத்து வெற்றியாளர்கள், ஒம்பது பேர் பெண்கள் தான் சார் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஒம்பது பெண் வெற்றியாளர்கள். அப்போ யாரோட ஒரு ஆம்பளை பையனும் ஜெயிக்கலையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியாக வருது என்னுடைய பேர் வந்து ஜெகன் கவிராஜ் அப்படின்ட்டு. எந்த பாயிண்ட் நம்ம சாரை வந்து ஈர்த்திருக்கோம் நம்மளை செலக்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ சாரே இந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கு தேர்ந்தெடுத்துட்ட புத்தகம் வந்து மாதொரு பாகன், எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம். அப்போ மாதொரு பாகன் புத்தகத்தை நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து பெரியாருடைய வீச்சு அதிகமாக இருந்த காலகட்டம். ஆனால் அந்த புத்தகத்தில் பெரியாரை பற்றி எதுவுமே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகமாக இருந்தால் கூட அந்த புத்தகத்தில் ஏன் பெரியார் தவிர்த்தாங்க அப்படின்னு நான் வந்து குறிப்பிட்டிருந்தேன். அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டுக்காக இந்த ஆண்மகன் ஜெகனை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சார் சொன்னாங்க. ரொம்ப நன்றி சார். இப்போ இவங்களும் பெரியார் பற்றி எழுதியிருக்காங்க. உங்கள் நல்வாழ்த்து தேவை. அந்த கொரோனா டைமில் சார் என்னை தேர்ந்தெடு எனக்கு ஒரு பெரிய கௌரவமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாரை எப்பமாவது பார்த்து எங்கள் கம்பெனிக்கெலாம் அலுவலகத்துக்கெல்லாம் சார் வந்திருந்தாங்க, மீட் பண்ண முடியலை. இன்றைக்கி அந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து ஐயா வைகுண்டருடைய வார்த்தை ஒன்று உண்டு. செந்தில் ஜெகநாதன் அவங்க அந்த மேடம் அந்த ஒரு சகோதரியெலாம் ரொம்ப நல்லா பேசுனாங்க, ரொம்ப சூப்பராக, அதாவது வாழ்த்துறையும் விமர்சனத்தையும் ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஐயா வைகுண்டர் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவார். ஐயா வழி ச சமூகத்தை ரொம்ப தீவிரமாக பின்பற்றாள், அதனால் சொல்கிறேன். உன்னிலும் பெரியவனாக ஒருவனுள் உயர்த்தி கண்டால் தன்னிலும் பெரியவனாக தலைத்தினில் இருந்து வாழ்வீர் அப்படின்னு ஐயா சொல்லுவார். நம்மளை விட ஒருத்தங்க ரொம்ப உயரமாக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருக்க உயர்ந்த பண்பெல்லாம் எடுத்து கற்றுக்கிட்டு நம்மளும் அந்த மாதிரி உயர்ந்த இடத்துக்கு போகணுங்கிறது ஐயாவுடைய வாக்கு. அதனால் செந்தில் ஜெகநாதன் நல்ல வரிகளை குறிப்பிட்டதெல்லாம் நோட் பண்ணி ஜெயஸ்ரீ அவர்கள் இன்னும் மேன்மையான இடத்துக்கு போவார் என்பதில் எனக்கு எல்லளவும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த என்னுடைய நம்பிக்கையை அவங்களோட வாசிப்பு, அவங்களுடைய அனுபவம், நல்லவர்களுடைய பழக்க வழக்கமெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிறேன். அதான் அழகூட்டுவது கவிதை கவிதை அறிவூட்டுவது கவிதை, கோபமூட்டுவது க கவிதை, எரிச்சல் ஊட்டுவது கவிதைன்னுலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஜெயஸ்ரீயோட கவிதை வந்து நிறைய இடத்துல காதல் ஊட்டுது, நிறைய இடத்துல அன்பு ஊட்டுது. அது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. ஏன்னா பெண்கள் வந்து காதலை பற்றி எல்லாரும் காதல் கண்டிப்பாக பாடியே ஆகணும், அதை வந்து அவங்க கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்துச்சு. எனக்கு அவங்க கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பழக்கம் முருகன் மந்திரம் சார் மூலமாக. முருகன் மந்திரம் சார் தான் என்னுடைய ஆசான், வழிகாட்டி, குரு அப்படி எல்லாத்துக்கும் சொல்லலாம். கைப்பிடிச்சு கூப்பிட்டு போனது. எப்படி கூப்பிட்டு போவார்னா, சினிமா மீடியாவில் நான் வந்து எழுத ஆரம்பிக்கும் போது அந்த சோறு போடுறவங்ககிட்ட போய் சொல்லுவார், தம்பி மீடியாக்காரன் இல்லைன்னு நினச்சி சோறு போடாம விட்டாதப்பா, தம்பிக்கு சோறு கொடுத்துரு அந்த அளவுக்குலாம் என்னை வந்து கைப்பிடிச்சு கூட்டு போன ஒரு ஆசான். இன்னைக்கு அவர் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் தம்பி பாட்டு எழுதியிருக்காரு, இந்த மாதிரி அருள்நிதி சார் படத்துக்கு நடிக்கிறாரு, பாட்டு எழுதுறான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நன்றி சார், நன்றி. நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். ஐயா சொல்லியிருக்கார், நன்றி மறவாதே நான் பெரிது என்று எண்ணாதேன்ட்டு, அதை நான் மறக்க மாட்டேன். எனக்கு நிறையா கவிதைகளில் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா பொட்டப்பிள்ளை பெத்தவங்கிறதுனால, பொட்டப்பிள்ளை பெத்தவனுக்கு பொசுக்குன்னு கண்ணீர் வரும்னு சொல்லுவாங்க. பொட்டப்பிள்ளை பெத்தவங்கிறதுனால எனக்கு ஒரு கவிதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஒரு வரி மட்டும். அதாவது இந்த உலகத்தில் ஒரு ஆண் வந்து எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு பெண்ணோட காலில் விழுந்து சரணடைதான்னா அது கண்டிப்பாக அவனோட பொண்ணுகிட்ட மட்டும்தான் சரணடைவான், மகள்கிட்ட மட்டும்தான் சரணடைவான். ஈகோ ஒரு மனிதன் உடைக்கிறது தன்னுடைய மகள்கிட்ட மட்டும்தான் உடைப்பான். அதை ரொம்ப அழகாக ஒரு கவிதையில குறிப்பிட்டிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப உண்மையில ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கொஞ்ச நேரம் அப்படி புத்தகத்தை வச்சுட்டு என் பொண்ணு ஏழு வயசு என் பொண்ணை நினச்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்ட் தான் இல்லை, நம்ம பொண்டாட்டி காலில் இது வரைக்கும் விழல, எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம். ஆனால் பிள்ளை ஏதாவது பண்ணால் கூட டப்புக்குன்னு காலில் விழுந்துடும், காலை பிடிச்சி முத்தம் கொடுக்கும். அப்போ ஒரு தகப்பன் சரணடையது கண்டிப்பாக ஒரு மகள்கிட்ட மட்டும்தான். முருகன் மந்திரம் சார் அதை உணர்ந்திருப்பாரு. அதனால தான் பிரபுதேவா ஒரு வாட்டி சொன்னார், தயவு செய்து ஐம்பது வயசுலையாவது ஐம்பது வயசுல ஒரு பிள்ளை பத்துக்கோங்க, அது பொட்டை பிள்ளையா பத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஒரு மனிதன் வந்து நிச்சயமாக திருந்திடுவான். அதனால பெண் வந்து அவ்வளோ முக்கியம். ரொம்ப அருமையான தோழராக இருந்தாங்க. எனக்கு வந்து நேரில் பார்த்து புத்தகத்தை கொடுத்து கொஞ்சம் நொடி தான் பேசினாங்க. எனக்கு அவங்க பேச பேச எனக்கு வந்து காஞ்சிபுரத்தில் இலக்கிய வட்ட நாராயண ஐயா ஞாபகம் வந்துச்சு. அவர் வந்து பெரியாருக்கு கூட்டம் நடத்துகிற ஐயர். ஆமாம், அவர் சூப்பராக பண்ணுவார். அதாவது ஒரு பிடிக்கில் இருந்து பிடிக்கில் இருக்கிறவங்களை வெளியிலேருந்து விமர்சிக்கிறது வேற, அந்த பிடிக்கல இருந்து அங்கிருந்து தன்னை விடுவித்து அதை விமர்சிக்கிறது ரொம்ப வேற. அது ரொம்ப ரொம்ப கடுமையான போராட்டம் இருந்தது. அதை தோழர் செஞ்சுறாங்க செஞ்சுருக்காங்க, தொடர்ந்து செய்யணும். அவங்க கணவர் வீடியோவில் சொன்னாங்க, பெருமாளுடைய அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நான் மறுபடியும் சொல்கிறேன், பெருமாளோட அருளும் இருக்கிறது, பெரியாரோட அருளும் உங்களுக்கு இருக்கிறது. அதுக்கு அந்த மேடை ஒரு பெரிய சாட்சி. நல்லபடியாக நீங்கள் பெரிய அளவில் வளர்ந்து வரணுங்கிறத நான் அந்த தருணத்தில் குறிப்பிட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு. இல்லை, நான் பாடகர் கிடையாது, தெரியாமல் சொல்லிட்டாங்க. எழுத மட்டும்தான் செய்வேன். இல்லை இல்லை, அவங்க காணா பாடகர் கிடையாது, நான் எழுத மட்டும்தான் செய்வேன். ஆமாம், நிறைய பாடல் எழுதியிருக்கேன், இப்போ வசனங்கள் எழுதுறேன், திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் டேரக்டர் இருக்கிறதுனால சொல்லிக்கிறேன். கருபழனியப்பன் சார், நன்றி சார். ஐயோ சாரி, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் சாரி. மீரா சாருக்கு எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. சாருடைய நிறைய ஸ்கிரிப்ட் நான் படிச்சிருக்கேன். இமயம்ன்ற எழுத்தாளர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு மீரா சார் தான். சாரி சார், ரொம்ப நன்றி சார், thank you.
மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததல்ல அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய அப்பாக்களை பற்றி ஒரு அழகா சொல்லியிருந்தார் எழுத்தாளர் பாடலாசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக முகம் பார்த்து ஒருத்தவங்க நடிக்கிறாங்க, நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய முகத்தை பார்த்து நடிப்பை பார்த்து அவங்களுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் உருவாகலாம். ஆனால் வெறும் குரலை மட்டுமே வச்சு ஒரு ரசிகர் பட்டாளம் உருவாகுது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பெண் ரசிகர்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட பின்னணி குரல் கலைஞர் திருவாளர் அரவிந்த் ரத்னவேல் அவர்களை வாழ்த்துரை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதை முதல்ல எழுதி கொடுத்தது யாருன்னு தெரியல.
மாட்டி விடுறாங்க. எங்கள் அம்மா வேற உட்காந்துருக்காங்கங்க.
இல்லை, அதெல்லாம் உண்மைதான், எழுதி கொடுத்ததெல்லாம் உண்மைதான். அரவிந்த் ரத்னவேல் நீங்கள் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டால போய் பார்த்தீங்கன்னா ஆண்களே காணோம், ஒரு பெண்கள் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறாங்க.
அண்ணன், I am your best friend.
இன்னொரு என்னென்னா அவங்களுடைய வருங்கால இணையர் இங்கே வந்திருக்காங்க. ஐயோ சாரி.
நல்லா கோத்து விட்டீங்கன்னு. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பெண் கவிஞர்கள் குறைவான்னு கேட்டால் ஆமாம், பெண் எழுத்தாளர்கள் குறைவான்னு கேட்டால் அதுவும் ஆமாம். அப்போ அவங்களுக்கு கற்பனை இல்லையா திறமை இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே இருக்குது. அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வழி யாரும் கொடுக்கறதில்ல. அது என்ன வேணால் சொல்லலாம், சமூக கூட்டமைப்பு சொல்லலாம், இல்லை ஆணாதிக்கம் சொல்லலாம், what ever it maybe. தடைக்கல் அதிகமாக இருக்குது, படிக்கல் ரொம்ப கம்மி. ஸோ மிஸ்டர் கௌஷிக் அவருக்கு நான் முதல்ல thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்களோட திறமையை வந்து உள்ளேயே வச்சு அடக்காமல் அதுக்கு நீங்கள் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கீங்க. இது நீங்கள் வந்து இவங்க கவிதை எழுதுறது வந்து பல பேருக்கு எக்ஸாம்பிளாக இருந்தால் கூட நீங்கள் எங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க. ரொம்ப thanks. And அவரோட குடும்பத்துக்கும், ஏன்னா வந்து வெளியில் என்ன வேணால் நம்ம திறமையை வந்து வெளிப்படுத்த முயற்சி பண்ணால் கூட வீட்டில் நிம்மதி இல்லைன்னா அதை பண்ணவே முடியாது. ஜெயகாந்தன் சார் ஒரு விஷயம் சொல்லுவார், கணவன் மனைவியாக இருந்து என்ன பிரயோஜனம், நண்பர்களாக இருக்கணும்னு. சார் நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கீங்க சார், ஹேட்ஸ் ஆஃப். இந்த வகையில் ஜெயஸ்ரீ அவர்களுக்கு முதல் வாழ்த்துக்கள். ஒரு ஃப்ரெண்டை ஹஸ்பண்டாக கிடைச்சிருக்காரு உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு கவிதைக்கு வருவோம். நெருக்கத்தின் இடைவெளி. இந்த புக்கை நான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்தது நம்ம டி ராஜேந்திர அவர்களோட க பாட்டு, குழந்தை பாடும் தாலாட்டு. ஒரு சுவாரஸ்யமான ஒரு லைன். ஸோ இதுலேயும் அந்த சுவாரஸ்யம் இருக்குமா அப்படின்னு இந்த பண்டிகை டைமில் பார்த்துருக்கீங்களா? சின்ன குழந்தைங்களாம் அந்த ஒரு ஒரு கிலோ ஸ்வீட் பாக்ஸ் வந்துச்சுன்னா வேகமாக வாங்கிட்டுல எதை எடுக்கன்னு தெரியாமல் வேகமாக திறந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஸ்வீட் கிடைக்குதோ அதை எடுப்பாங்க. அப்படி நான் எடுத்த ஒரு ஸ்வீட் பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட் பட் பியூட்டிஃபுல்னு சொல்லுவாங்க. சில காதல்கள் வந்து முற்று பெற்றுக்காது, ஆனால் முழுமை அடைஞ்சிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி ஒரு கவிதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பெண் வந்து ஆண்கிட்ட சொல்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னா, நீ என் கூட தான் இருந்து சந்தோஷமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தால் போதும். அது எப்படி ஃபேட் அவுட் ஆகுதுன்னா, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தால் போதும், நீ சந்தோஷமாக இருந்தால் போதும், நீ இருந்தால் போதும் போதும். அந்த அளவுக்கு அவங்க அந்த அழகான வழி வழியை கூட க்யூட்டாக சொல்லியிருக்காங்க. Hats off. Next வந்து எல்லாருமே லவ்வை பற்றி சொல்லிட்டாங்க. இதில் சுயமரியாதை சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, பொது வெளியில் வந்து பெண்களால் அவ்வளோ சீக்கிரமாக அன்பை வெளிப்படுத்த முடியாதுன்னு. அதுக்கே ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. பொது வெளியில் வந்து அன்பான வார்த்தைகளை வெளியே சொல்ல முடியாமல் தொண்டை குழியில் போட்டு புதைக்கிறாங்களாம். அந்த ஊமை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொரு சபையில் சொல்லலாம், because எழுதியிருக்கு. மயிர்னு ஒரு கவிதை. அதாவது எப்படின்னா, உன்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னு ஃபீல் பண்ணாத, ஏன்னா உன்னை மயிர்னு அவமானப்படுத்துகிற பல பேர் இங்கே வழுக்கையாக தான் திரிகிறாங்க. நீ தேவைப்படுற இடத்துல அந்த மயிருக்கு மரியாதை உண்டு. ஸோ இந்த மாதிரி பல அழகான கவிதை இருக்குது. இந்த புக்கு நான் I always treasure seriously. இது பல பெண்களோட உள்ள குமுறலை சொல்லக்கூடிய அழகான வார்த்தைகள். இது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஸோ இதே மாதிரி பல கவிதை நூல்களை அவங்க வந்து வெளியிடணும். அண்ட் சார், உங்கள் சப்போர்ட் எப்போவுமே இருக்குன்னு நினைக்கிறேன். Keep rocking and thank you Jayashree, thank you.